Allahu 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 Allah Allahu Allah.
So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீமுக்கு நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அப்போது முஸ்லீம் அப்படிங்கிறவனுடைய அந்த எதிர்ப்பதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காஃபிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது முஸ்லீமுக்கு நேர் எதிர்ப்பதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபிர். ஸோ ஒரு முஸ்லீம் அப்படிங்கும்போது அல்லாஹ் குரானில் வந்து சில டெஃபினேஷன் வந்து சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆயத்து பார்ப்போம். நிச்சயமாக நீங்கள் பார்க்கவில்லையா, அல்லாஹ்வுக்கே அடிபணிந்தவர்களாக வானங்களும் வானங்களில் உள்ள அனைத்தும் பூமியில் உள்ள அனைத்தும் சூரியன் மற்றும் சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் மலைகள் மரங்கள் மற்றும் உயிரினங்கள், அதாவது வானங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் பூமியில் உள்ள அனைத்து பொருட்களும் சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் மலைகளும் மரங்களும் மற்றும் உயிரினங்களும், கால்நடைகள் இருக்குல்ல அது, மீன்கள் இருக்குல்ல அது, இது எல்லாமே நரகத்திற்கு என்று முடிவாகிவிட்ட அனைத்து மனிதர்கள் உட்பட அல்ல சொல்றான். நரகத்துக்குன்னு நிறைய மனிதர்கள் இன்னைக்கு இருக்காங்கல்ல, இன்னைக்கு மனிதர்கள்ல பெரும்பான்மையான மக்கள் எப்படி இருக்காங்க, நரகத்துக்குரியவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் கூட அல்லாஹ்வுக்கு தான் அடிபணிந்தவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் சொல்றான். நரகத்துக்குன்னு போற அந்த மக்கள் கூட எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களாமா, முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான். அப்போ இஸ்லாத்துடைய டெஃபினேஷனை வந்து இங்கே என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த எல்லா பொருட்களும் இயங்குது. இந்த வானத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், பூமியில் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த மரங்கள், மலைகள், இந்த விலங்கினர்கள், இது எல்லாமே அல்லாவால் நியமிக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடக்குது. மனிதனே கூட, எந்த மனிதன் அல்லாவை ஏற்று நடந்த அந்த மனிதன் அவனுடைய அனைத்து துறைகளிலும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கிறான். ஆனால் காஃபிரா இருக்கிறவன் ஒருத்தனை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ கூட ஒரு வகையில் முஸ்லீமாக தான் இருக்க அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அப்போ இதிலிருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அல்லாவுக்கு கட்டுப்படுவதிலிருந்து நாம் விலகி நிற்க முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே சொல்கிறான். ஒரு இலை கூட, ஒரு இலை இருக்குல்ல, ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட அல்லாவுடைய கட்டுப்பாடுக்கு உள்ளதான் இருக்குது. ஒரு காற்று வீசுவது கூட அல்லாவுடைய உத்தரவுப்படி தான் நடக்குது. மலையின் ஒரு துளி கூட அல்லாவுடைய உத்தரவுப்படி தான் நடக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இதில் இந்த மனிதன், அதாவது அல்லாவுடைய அல்லாவை தொழுவாதவன், நோன்பு வைக்காதவன், அவனுடைய வணக்க வழிபாடுகளை செய்யாதவன், ஹலால் ஹராம் பேணாதவனை பார்த்து அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான், நீ கூட ஒரு வகையில் முஸ்லீமாக இருக்கங்கிறான். இது எப்படி முஸ்லீம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்குல்ல, நம்முடைய கண் இருக்குது. இப்போ இந்த கண் வந்து இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற, அதாவது கண்ணுடைய ப்ராசஸ் என்ன, அது பார்க்கக்கூடிய காட்சிகளை அது படம் பிடித்து மூளைக்கு அனுப்பி அங்கே பதிவு செய்து அந்த காட்சிகளாக காட்டக்கூடிய இந்த வேலை யார் கொடுத்தா? அல்லாஹ் தான் கொடுத்துருக்கான். ஸோ அல்லாஹ் கொடுத்த வேலையை முஸ்லீமுடைய கண்ணு வந்து செய்யுது, அதே மாதிரி காஃபிருடைய கண்ணும் செய்யுது. அதே மாதிரி இந்த நுரையீரல் எடுத்துங்க, அப்போ நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று அதை வந்து பல கேஸ் வந்து இதில் இருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய அனைத்து கேஸ்களையும் உள்ளே இழுத்து அங்கே வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக இது ஆக்சிஜனு, இது வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லி இந்த பிரித்து நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் செல்கள் இருக்குல்ல, அதற்கு தேவையான அந்த சத்துக்களை காற்றிலிருந்து உரியக்கூடிய இந்த வேலையை யார் செய்கிறா? இது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் செய்யுது. அதிலுடைய ஒரு பகுதி தான் நுரையீரல். இப்போ இந்த நுரையீரல் முஸ்லிமுக்கு எப்படி வந்து செயல்படுதோ அதே மாதிரி தான் ஒரு காஃபிருக்கும் செயல்படுது. ஸோ நம்மளுடைய கட்டுப்பாட்டில் நம்முடைய நுரையீரல் இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரியுதா இல்லையா? ஸோ நம்ம கட்டுப்பாட்டில் நம்ம நுரையீரல் இல்லைன்னா யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இதுதான் கேள்வி. இப்போ அதே மாதிரி குடல் இருக்கு, நம்முடைய குடல், நம்ம உணவு சாப்பிட்றோம், அது சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போய் சத்துக்களை பிரிக்குது. இது வந்து குளுக்கோஸ் தனி, இது வந்து புரோட்டீன் தனி, இது வந்து விட்டமின் தனின்னு சொல்லி பிரிக்குது. அப்போ இந்த ப்ராசஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள வயிற்றுக்குள்ள நடக்குது இல்லை, இது ஒரு காஃபிருக்கும் நடக்குதா இல்லையா? ஸோ இது எல்லாமே இந்த ஃபங்க்ஷன் வந்து யாருடைய கட்டளையின்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் அல்லாஹ் சொல்றான், இது என்னுடைய நிர்வாகப்படி நடக்குது அப்படிங்கிறான். ஸோ இந்த அல்லாஹ்வுடைய நிர்வாகத்துக்கு கீழே இது கட்டுப்பட்டு நடக்குது இல்லை, இதற்கு பேரும் இஸ்லாம் தான். ஸோ நம்முடைய நுரையீரல் முஸ்லீமாக இருக்குது, நம்முடைய கண் வந்து முஸ்லீமாக இருக்குது, நம்முடைய ஹார்ட் முஸ்லீமாக இருக்குது, நம்முடைய ஒவ்வொரு முடியிலிருந்து உட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னவா இருக்கு, முஸ்லீமாக இருக்கு. ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இங்கே ரெண்டாக பிரியுது. அப்போ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனித குலம் அனைத்துமே என்னவா இருக்கு, முஸ்லீமாக தான் இருக்கு ஒரு வகையில். அப்போ இங்கிருந்து ரெண்டு வகையான மனிதர்களை வந்து நாம் இன்னி பார்க்குறோம், புரியுதுங்களா? இப்போ நாம் பார்க்க இப்படி உலகத்தில் மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் ரெண்டு கேட்டகரி ஒன்று இருக்காங்க. ஒரு கேட்டகரி பாதி முஸ்லீம், ஒரு காஃபிர் கூட முழு காஃபிர்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவனுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன முஸ்லீமாக தான் இருக்கான். அல்லாஹ்வுடைய நியதிக்கு மாற்றமாக அவனால் செயல்படுத்த முடியாது. நுரையீரலை பார்த்து நீ ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை செய்யணும்னு சொல்லி உத்தரவு போட முடியுமா? என் உடம்புல இருக்கிற நுரையீரலை பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி தான் அந்த நுரையீரல் இயங்கும், ஹார்ட் இயங்கும், எல்லாமே இயங்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து அந்த இந்த குர்ஆன் வசனம் மூலமாக நமக்கு தெரியுது. ஸோ ஒவ்வொரு காஃபிரும் பாதி முஸ்லீமாக இருக்கான் அப்படிங்கிறது. அப்போ ரெண்டு கேட்டகரி எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உறுப்புகள் மட்டும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன், இன்னொன்று தனக்கு சொந்தமாக விருப்பம் இருக்குது இல்லை. இப்போ கண்ணுக்கு வந்து இந்த ப்ராசஸ் பண்ணக்கூடிய இந்த வேலை வேணா அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனால் நான் பார்த்து இந்த கண்ணை வந்து ஒரு தீமையான ஒரு இடத்துல நாம் செலுத்த முடியுமா முடியாதா? தவறான ஒரு செயலை இந்த கண்ணை வச்சு என்னால் செய்ய முடியுமா செய்ய முடியாதா? செய்ய முடியும். அப்படி இந்த கண்ணை வச்சு தவறான செயலை செய்ய முடிகிற அந்த சுதந்திரம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருந்தும், ஆனால் நான் இயற்கைக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய அந்த நியதிக்கு மாற்றமாக இந்த கண்ணை நான் பயன்படுத்த மாட்டேன். அதே மாதிரி இந்த கையை கொண்டு நான் அல்லாஹ்வுக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டேன், என்னுடைய உடலை கொண்டு அல்லாஹ்வுக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டேன்னு ஒருத்தன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானா அவனுக்கு பேர் தான் முழு முஸ்லீம். இப்போ அவன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழுசா அவன் யாரு? முஸ்லீம். அவனுடைய சென் செயல்கள், அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய பேச்சுக்கள் எல்லாமே இப்போ என்ன ஆகி போச்சு? அவன் வந்து முஸ்லீம் ஆயிட்டான். இப்போ இந்த முஸ்லீம் வந்தா இவன் தான் வந்து ஒரு பர்ஃபெக்டான முஸ்லீம், கம்ப்ளீட் முஸ்லீம் அப்படிங்கிறது. இந்த முஸ்லீமுக்கு குவாலிட்டி என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முஸ்லீம் தான் உலகத்திலேயே முதல் புத்திசாலி, மிகப்பெரிய புத்திசாலி. இந்த முஸ்லீமுக்கு என்னென்ன தெரியும், அவனுடைய கல்வியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தன்னுடைய இறைவனை அவன் அறிந்து கொள்கிறான். இந்த முஸ்லீம் இருக்கு, அதாவது தனக்கு ஒரு எஜமானன் இருக்கிறான் அப்படிங்கிறத அவன் என்ன பண்ணிட்டான், ரியலைஸ் பண்ணிட்டான். தன்னுடைய எஜமானனுக்கு கீழே அடிபணிஞ்சு வாழக்கூடிய அந்த உறுதிமொழியை அவன் கொடுத்துட்டான். அவனுக்கு மாறு செய்வதை விட்டும் ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கை முறையை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டான். இப்படிப்பட்ட ஒரு பர்ஃபெக்டான ஒரு நிலைக்கு வந்து யார் வந்துட்டா? ஒரு முஸ்லீம் வந்து நான் அல்லாவுக்கு அடிபணிகிறேன். ஒருத்தன் இஸ்லாத்தை ஏற்றுக்கும் போது அவன் முழு இயற்கை முறையில் அவன் வந்து நுழைஞ்சிடறான். அவனுடைய உடம்பு, அவனுடைய மனசு, அவனுடைய செயல், அவனுடைய சிந்தனை எல்லாமே அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருக்கவே இருக்காது. முழுசா அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இயங்கும். அவனுடைய நுரையீரலும் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இயங்கும், அவனுடைய இருதயமும் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இயங்கும், அவனுடைய பேச்சுக்களும் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இருக்கும், அவனுடைய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இருக்கும். அப்படிங்கிறத இவன் தான் வந்து உண்மையான ஒரிஜினல் முஸ்லீம். ஆனால் இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில விஷயங்கள்ல அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி நம்ம நடக்கிறோம், சில விஷயங்கள்ல நம்முடைய விருப்பப்படி நாம நடக்கிறோம். உண்மையிலே நாம முழுமையான முஸ்லிம்களாக இல்லை. அப்ப இதை சரி பண்ணணும். இதை சரி
சத்தியம் வந்தது, அசத்தியம் மறைந்தது. அசத்தியம் அழிந்தே தீரும். இது இறைவனின் சொல்.